நடந்து முடிந்த தேர்தலுக்கான வரவு செலவு கணக்குகளை மாவட்ட பொருளாளர் பிரபு அவர்கள் இப்போது உங்களிடத்தில் காமிப்பார்.
வீரத்தமிழர் முன்னணி மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் திரு அந்தோணி டியூசஸ் அவர்கள் மேடைக்கு அழைக்கிறோம்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம எவ்வளவு செலவு பண்ணியிருக்கோம், எவ்வளவு வரவு வந்திருக்கு அப்படின்றது நம்ம மாத அறிக்கையா நம்ம சம்மதிக்கிறோம். இந்த பாராட்டு விழாவில் இதை சொல்றதுல மிக்க மகிழ்ச்சி. அதாவது இதுவரை வந்த தேர்தல் நிதி நாடாளுமன்ற தொகுதிக்கானது வந்த நிதி தினேஷ் 35வது வட்டம் 12,200, பிரேவின் 45வது வட்டம் 20,000, பிரேவின் நண்பர்கள் மூலமாக வந்தது 13,000, புஷ்பராஜ் அண்ணன் 45வது வட்டம் 10,000, செல்வராஜ் ஐயா 44வது வட்டம் 10,000, காவனா பிரபு 36வது வட்டம் 10,000, அஜய் கார்த்திக் 35வது வட்டம் 5,000, லோகேஷ் கண்ணன் 36வது வட்டம் 10,600, சதீஷ் 44வது வட்டம் 8,000, சங்கர் 44வது வட்டம் 3,000, வேதானந்தன் 35வது வட்டம் 5,000, கணேசன் 35வது வட்டம் 3,000, பன்னீர் 2,000, கருணாகரன் மருத்துவர் 6,000. தலைமையிலிருந்து நமக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெரம்பூர் சட்டமன்ற தொகுதிக்காக தலைமையிலிருந்து நம்ம பெறப்பட்ட நிதி 93,100. இதுதான் தலைமையிலிருந்து நமக்காக கொடுக்கப்பட்ட நிதி, சரிங்களா? அது இல்லாம மாரியப்பன் 44வது வட்ட பொறுப்பாளர் ஐயா அவர்கள் வந்து 20,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. அப்புறம் 44வது வட்டத்துல மோகன் தம்பி புதுசா ஒரு உறவு இணைஞ்சவர் ஒரு 300 ரூபாய் கொடுத்திருக்காரு. அப்புறம் 37வது வட்ட மோகன் 5,000 ரூபாய் கொடுத்திருக்காரு. ராஜ்குமார் மேற்கு தொகுதி 36வது வட்ட பொருளாளர் ஐயா 10,000 ரூபாய் கொடுத்திருக்காங்க. ராஜ்குமார் 36வது வட்டம் தொழிற்சங்க பேரவை அவர்கள் வந்து 5,000 ரூபாய் கொடுத்திருக்காங்க. தமிழ் 35வது வட்டம் ஐயா அவங்க 2,500 ரூபாய் கொடுத்திருக்காங்க. அருண்குமார் தகவல் தொழில்நுட்ப பாசறை 6,000 ரூபாய் கொடுத்திருக்காங்க. சுப்பிரமணியன் 45வது வட்டம், அதாவது சுப்பிரமணியன் அவங்க வந்து 2,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. சாதிக் பாஜா ஐயா 36வது வட்டம் 2,500 கொடுத்துருக்காங்க. ஆனந்த் 34வது வட்டம் 2,500 கொடுத்துருக்காங்க. ராஜசேகர் வழக்கறிஞர் அவர்கள் வந்து 1,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. பாலா அண்ணன் 37வது வட்டம் 2,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஐயா ஜிவாஜி நாராயணன் அவர்கள் 10,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. மணிகண்டன் 35வது வட்டம் 2,000 ரூபாய். வடிவேல் 45வது வட்டம் 1,000 ரூபாய். கிஷோர் 46வது வட்டம் 10,000 ரூபாய். யுவராஜ் 46வது வட்டம் 3,000 ரூபாய். உதயா 45வது வட்டம் 4,000 ரூபாய். அசோக் 44வது வட்டம் 3,000 ரூபாய். அஜய் கார்த்திக் அவர் சார்பா கோபால் சார் நம்மளுடைய ஆதரவாளர் அவர் தொடர்ந்து நமக்கு அளிப்பாரு. அவர் ஒரு 5,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. அது இல்லாம அஜய் கார்த்தியுடைய நம்பர் ராஜேஷ்ன்றவரும் 2,000 ரூபாய் கொடுத்துருக்காரு. டேவிட் அண்ணா 36வது வட்டம் 3,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. செல்வம் ஐயா அவங்க வந்து 45வது வட்டத்துல 1,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. அண்ணன் சண்முக சுந்தரம் அவங்க 45வது வட்டம் 3,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. இளைஞர் பாசறை சார்பா ஒரு 4 பேர் சேர்ந்து ஒரு 2,000 ரூபாய். விக்னேஷ், அகிலன், இன்னும் 2 தம்பிங்க சேர்ந்து 2,000 ரூபாய். அப்புறம் ஐயா ஸ்டீபன் பொன்னை அவர்கள் 36வது வட்டம் 2,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. அது இல்லாம 35வது வட்ட பொறுப்பாளர்கள் அவங்களுடைய சந்தாவெல்லாம் சேர்த்து அந்த மாதத்துக்குரிய ஒரு 1,200 ரூபாய் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி நம்ம தம்பி மோகன் 36வது வட்டம் மோகன் அவருடைய ஹவுஸ் ஓனர் நண்பர் அவர் ஒரு 1,000 ரூபாய் கொடுத்துருக்காரு. அப்புறம் நம்ம ஆட்டோ ஓட்டினாங்கல்ல, இப்ப ஆட்டோ வந்து நம்ம கம்மியான இதுதான் ஓட்டினாங்க. அப்படி இருந்தும் கடைசி 2 நாள் எங்களுக்கு வேணாம்னு சொன்னதுல வினோத் ஒரு 2,000 ரூபாய், ஒரு நாளைக்கு 1,000 ரூபான்னு பேசப்பட்டது, 2,000 ரூபாய் அவர் கொடுத்திருக்காரு அவருடைய பங்களிப்பு. அப்புறம் பழனி என்ன அவங்க வந்து 2 நாள் ஓட்டிருக்காங்க, நம்ம 1,000 ரூபாய் தான் கொடுத்தோம். அப்புறம் 2 நாள் அவங்க நம்ம கட்சிக்காக 2,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. அது இல்லாம நம்ம நண்பர் பிரேம்குமார் அவர்கள் வந்து 5 நாள் கட்சிக்காகவே 5 நாள் ஓட்டியிருக்காரு. எல்லாருக்கும் 8,000 ரூபாய் கொடுக்கல, அவருக்கு வந்து நம்ம 5,000 ரூபாய் தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா அவரே சொல்லிட்டாரு நான் 5 நாள் வந்து கட்சிக்காக ஓட்டுறேன் அப்படின்னு 5 நாள் அவர் ஓட்டினாரு. அப்புறம் சகோதரி மெர்லின் சுகந்தி அவங்க வந்து 3,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. ரீகன் 2,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தம் வரவு வந்து நமக்கு மொத்தம் எவ்வளவுன்னா தலைமையிலிருந்து வந்ததையும் சேர்த்து 3,36,900 ரூபாய் நமக்கு வந்த வரவு எவ்வளவு? பெரம்பூர் சட்டமன்ற தொகுதியில 3,36,900 ரூபாய் நம்ம வரவு. அந்த செலவு எவ்வளவு பண்ணிருக்கோம்னா நம்ம 3,17,866 ரூபாய் நம்ம செலவு பண்ணியிருக்கோம். இந்த தேர்தலுக்கு பெரம்பூர் சட்டமன்ற தொகுதி சார்பா நம்ம செலவு பண்ண தொகை வந்து 3,17,864. எனக்கு தெரிஞ்சு 2016ல இருந்து இந்த எலெக்ஷன் நாங்க எதிர்கொள்றோம். இது பெரிய தொகை நாங்க செலவு பண்ணியிருக்கோம். இந்த முறை எங்களுடைய அந்த ஓட்டம் எல்லாருடைய ஓட்டம் தான். எல்லாருக்கும் ஒரு ரூபாய் கொடுத்தாலும் அந்த நிதி தான் நம்மள இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கு, இவ்வளவு உற்சாகமா போயிருக்கோம். அது மாதிரி நம்மகிட்ட இருந்த அந்த செலவுலாம் போக மீதி கையிருப்பு வந்து நம்மளோட வந்து 19,036 ரூபாய் கையிருப்பு இந்த செலவு போக. மார்ச் மாத தொடக்கத்துல நம்மகிட்ட இருந்த கையிருப்பு 4,820. ஆக மொத்தம் நம்ம கையிருப்பு இருந்தது 23,856 ரூபாய் நம்ம கையிருப்பு. அதுல வந்து இந்த தேர்தல் நன்றி அறிவிப்பு பரிசு பொருள் வழங்குறதுல வந்து இரவு உணவுக்கு இப்ப இவர அந்த இருந்த காசுல 15,000 ரூபாய் கட்டியிருக்கோம். அப்புறம் பரிசு பொருள் சார்பா நம்ம வந்து 6,900 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். ஏஞ்சல் பேனர் வந்து ஒரு 1,800 ரூபாய் போட்டிருக்கோம். அப்புறம் பேனர் கட்டி வச்சதுல வந்து தேவராஜனுக்கு ஒரு 1,800 ரூபா. இன்னைக்கு வந்து கொடி போட்டிருக்கோம். கொடி 50 கோடி போட்டிருக்கோம். அதுக்கு 3,000 ரூபாய். அது தினேஷ் தனியா கொடுத்துருக்காரு. அது மாதிரி புஷ்பராஜன் வந்து ஒரு 2,500 ரூபாய் தண்ணி கேணி எல்லாம் அது மாதிரி வாங்கியிருக்காங்க. சரிங்களா? இது போக இப்ப நம்மளோட கையிருப்புன்னு பாத்தீங்கன்னா 2,650 ரூபா நம்மகிட்ட இப்ப கையிருப்பா இருக்கிறது. இதுதான். இதுல வந்து என்னன்னா செலவு. ஐயா இப்ப வந்து செலவு கணக்கு வந்து மொத்தமா இருக்கு. மொத்தமா உங்களுக்கு தனித்தனியா வாசிக்கணுமா இல்ல மொத்தமா சொன்னா போதும்னா தனித்தனியா வாசிக்கணும்னா வாசிச்சிடலாம். என்ன சொல்றீங்க நீங்க? தனித்தனியா வாசிச்சிடவா செலவு கணக்க? மொத்தமா சொல்லிடலாம்னா மொத்த செலவு தான் வந்து நமக்கு வந்த வரம் வந்து 3,36,900 வரவு 3,39,900. செலவு வந்து 3,17,864. அது இல்லாம மீதி இருந்த 23,000 ரூபாய் நம்ம இந்த உணவுக்கு இந்த பாராட்டு விழாக்கு நம்ம பயன்படுத்திருக்கோம். அது போக நம்மகிட்ட போய் கையிருப்பு காசு 2,600 ரூபாய் இருக்கு. இதுதான் நம்ம கையிருப்பு. சரிங்களா? இது தேர்தலுடைய கணக்கு வழக்கு. அப்படி உங்களுக்கு இது அண்ணா எனக்கு இந்த கணக்கு வழக்கு தேவைன்னா தனிப்பட்ட முறையில என்கிட்ட கேளுங்க. நம்ம உட்கார்ந்து இந்த நோட்டோட உட்கார்ந்து பேசுவோம். இல்லைன்னா உங்களுக்கு தனியா ஒரு பிரிண்ட் அவுட் வேணாலும் நான் உங்களுக்கு தர கடமைப்பட்டிருக்கேன். நன்றி. அது போல இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே நம்ம வந்து தேர்தல் முடிஞ்ச உடனே ஒரு 10 நாள்ல 10 நாள் கூட இல்ல, நம்மளுடைய வருஷம் வருஷம் நம்ம பீர்கான் கோயில் திருவிழா நடத்துவோம். அது வந்து நமக்கான கோயில், நமக்கான திருவிழா, நாம் தமிழர் கட்சி சார்பா நடத்துவோம். எப்படின்னா 2016 முத முதல்ல அந்த நிகழ்ச்சி நாங்க நடத்துறோம். நடத்தையில அது வந்து இந்து அறநிலைத்துறைக்கு சொந்தமான கோயில் உட்பட்டது. அப்ப நாம் தமிழர் கட்சியில ஒரு கட்சியாப்பா உங்களுக்கு தர முடியாதுன்னு நம்மளை ஏளனமா பேசுனாங்க. சரி அப்படியா அப்படின்ட்டு நாங்க போராடி நிகழ்ச்சி வாங்குறோம். நாங்க வாங்கப்பட்ட நிகழ்ச்சியுடைய நாள் புதன்கிழமை. புதன்கிழமையில கூட்டமே இருக்காது. சரின்ட்டு நாங்க அந்த வருஷம் நடத்தின நிகழ்ச்சி எல்லாரும் வந்து ஒரு அரைகுறை ஆடைகள் அந்த மாதிரி போடையில நாங்க தமிழ் பண்பாடு கலாச்சாரத்தை மீட்டெடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தமிழர் கலை நிகழ்ச்சி நடத்துவோம். கலை நிகழ்ச்சி நடத்துற என்னென்ன கலை நிகழ்ச்சினா தமிழர் பறை இசை, தமிழர் நாட்டுப்புற பாடல்கள் அப்படின்னு அந்த வருஷம் நம்ம எடுக்கிறோம். எடுத்து மக்கள்கிட்ட வரவேற்படுறோம். பரவாயில்ல நாம் தமிழர் வந்து தனித்துவமா இருக்காங்க அப்படின்னு. அடுத்த வருஷம் கேட்கிறோம், உங்களுக்கு புதன்கிழமை தான் தருவோன்றாங்க. இல்ல நாங்க சண்டை போடுறோம். சண்டை போட்டு வியாழக்கிழமை வாங்குறோம், வியாழக்கிழமை வாங்குறோம், மறு வருஷம் வெள்ளிக்கிழமை வாங்குறோம், மறு வருஷம் சனிக்கிழமை வாங்குறோம். இப்படி தொடர்ந்து அந்த கோயிலுடைய திருவிழாவை விட்டு கொடுத்துறாம நாம் தமிழர் கட்சியுடைய திருவிழா. ஏன்னா அங்க ஒரே நேரத்துல 50,000 இருந்து 40,000 பேர் கூடுறான். கூடையில நம்ம கட்சியை கொண்டு போய் சேர்ப்போம், ரெண்டாவது நம்மளுடைய கலையை கொண்டு போய் சேர்ப்போம். அது நமக்கு ஓட்டா மாறுது மாறல, ஆனா நமக்கு ஒரு நாம் தமிழர் கட்சிக்காரங்க நடத்துவாங்க அப்படின்னு நம்மளை எதிர்பார்க்கறாங்க. அதனால நம்ம சிரமப்பட்டு இந்த தேர்தல் சமயத்திலே அதை நடத்தணும். அதுக்கு நமக்கு பேருதவியா இருந்து நிதி கொடுத்தவங்க, நமக்கு அவங்க நிதி கொடுக்கறதுனா சத்தியமா இது நடத்திருக்க முடியாது, வாய்ப்பே இல்லை. அதுல வந்து நிதி கொடுத்தவங்க விவரம் நல்லா கவனிங்க. அண்ணன் மாநில ஒருங்கிணைப்பாளர் சரவணன் அவர்கள் 50,000, ஐயா மாநில ஒருங்கிணைப்பாளர் ஐயா டிசோசா அவர்கள் 20,000, சகோதரர் ஷெரீப் அவர்கள் இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் 10,000, மோகன் சகோதரர் அவர் ஒரு 6,000, சரஸ்வதி மகளிர் பாசறை பொறுப்பாளர் இருக்காங்க, அவங்க ஒரு 25,000 ரூபாய் கொடுத்தாங்க. ஐயா காளிதாஸ் அவர்கள் ஆர்கே நகர் தொகுதிய மாவட்ட பொறுப்பாளர் இருக்கார், தலைவராக இருக்கிற ஐயா காளிதாஸ் அவர்கள் 10,000 ரூபாய் கொடுத்தாங்க. பிரவீன் அவர் ஒரு 5,000 ரூபாய் கொடுத்தாரு. ஐயா மாரியப்பன் ஒரு 5,000 ரூபாய் கொடுத்தாங்க. மலர் ராஜ்குமாரன் அதாவது 30வது வட்டத்துல இருக்கிற அவங்க ஒரு 5,000 ரூபாய் கொடுத்தாங்க. மருத்துவர் கருணாகரன் ஒரு 2,000 ரூபாய் கொடுத்தாங்க. 35வது வட்ட கணேசன் வந்து அவர் வட்ட சார்பா ஒரு 2,300 அவர் புக்கு மூலியமா சேர்த்தது எல்லாம் சேர்த்து 6,250 ரூபாய். அப்புறம் மைக்கேல் அண்ணன் கொளத்தூர் 1000 ரூபாய், பெருமாள் ஐயா கொளத்தூர் 2,000 ரூபாய். அப்புறம் நம்ம மகளிர் பாசறை பொறுப்பாளர் இருவர் சேர்ந்து 250 500 ரூபாய் கொடுத்துருக்காங்க. அனிதா செந்தியா அவர்கள். அப்புறம் கிஷோர் ரசீது புக்கு மூலியமா ஒரு 4,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. செல்வராஜ் 9வது தெரு சாஸ்திரி நகர் அவர் வந்து ஒரு 2,000 ரூபாய் கொடுத்திருக்காரு. அப்புறம் 46வது வட்டம் ரசீது புக்கு, நம்ம ரசீது புக்கு அடிச்சோம். ரசீது புக்குனா நமக்கு நங்கூட கொடுங்கன்னு நமக்கு தெரிஞ்ச நண்பர்கள் அது மாதிரி கேட்டோம். அதுல வந்து 46வது வட்டம் ரசீது புக்கு சார்பா பொறுப்பாளர்கள் ரசீது வசூல் பண்ணிருக்காங்க. பொறுப்பாளர் சேர்த்து ஒரு 3,200 ரூபாய் வந்தது. ராயபுரம் சலீம் ஒரு 1000 ரூபாய் கொடுத்தாரு. அப்புறம் பாண்டியன் அண்ணன், நம்ம பாண்டியன் அண்ணன் வந்து அவங்க ரசீது புக்கு மூலியமா ஒரு 3,000 ரூபாய் கொடுத்தாங்க. அப்புறம் ஒரு அரிசி மூலியம் கொடுத்தாங்க. பாபையா ரசீது புக்கு மூலியமா அவர் ஒரு 1000 ரூபாய், ஒரு சகோதரி ஒரு 500 ரூபாய், அப்புறம் இன்னொருத்தர் ஒரு ஐயா நம்ம மேத்தியூ ஐயா ஒரு 200, 1,700 கொடுத்தாங்க. அப்புறம் பாலமுருகன் என்ன திருவிகா நகர் தொகுதி தலைவராக இருக்காரு, அவர் ஒரு 2,000 ரூபாய் கொடுத்தாரு. அப்புறம் திருவிகா நகர் சங்கர் ஐயா வந்து ஒரு 501 கொடுத்தாங்க. அப்புறம் பிரபு நான் தான் அது, அவர் வந்து புக்குல வந்து ஒரு 5,000 ரூபாய் வசூலிச்சாரு. புஷ்பராஜ் அண்ணா ஒரு 5,000 ரூபாய் போட்டிருக்காங்க. லோகேஷ் 2,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. 37வது வட்ட ரசீது புக்கு மூலமா பொறுப்பாளர்கள்லாம் சேர்த்து ஒரு 2,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. அப்புறம் 46வது வட்டம் அந்த ரசீது புக்கு அவங்க ஒரு 500 ரூபாய் வசூல் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்புறம் இளைஞர் பாசறை தம்பிங்க வந்து ஒரு தம்பி ஒருத்தர் 300 ரூபாய் கொடுத்துருக்காரு. இதுதான் வந்த நிலை. இது ஒரு நிமிஷம் இந்த பகுதியிலே இருக்கு. அந்தோணி சாமி சொல்ற ஒரு ஐயா, நம்ம அவருடைய தீவிர நம்ம ஆதரவாளர் அவரு, அவர் ஒரு 1,500 ரூபாய் கொடுத்தாங்க. அப்புறமா கிருஷ்ணன் ஐயா வந்து அவங்க ஒரு 3,000 ரூபாய் கொடுத்தாங்க. அப்புறம் பர்மா செல்வராஜன் அவர் ஒரு 1,000 ரூபாய் கொடுத்தாங்க. அப்புறம் காசியம்மாள் ஒரு 1,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. பிலிக்ஸ் வழக்கறிஞர் பாசறை கொளத்தூர் தொகுதி மாநில வழக்கறிஞர் பாசறை தலைவர் இருக்கிற நம்ம கட்சியோட அவங்க ஒரு 2,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பிரபண்ண மாதவரம் பிரபண்ண தமிழ் பிரபு சொன்னாவே எல்லாருக்கும் தெரியும், அவர் ஒரு 5,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. ரவீஸ்வர் ஒரு 5,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. 40,000 வட்ட ரசீது புக்கு மூலமா 6,000 ரூபாய் வந்திருக்கு. அப்புறம் இந்த அன்னதானத்தை சிறப்பா அன்னைக்கு வழி நடத்தினா நம்ம தினேஷ், நம்ம இளைஞர் பாசனுடைய மாவட்ட செயலாளர் இருக்க தம்பி தினேஷ் அவருடைய குடும்பத்தார் நடத்துறாங்க. தினேஷ் மற்றும் அவங்க குடும்பத்தாரு 53,200 ரூபாய் அவங்க பண்ணிருக்காங்க. அவங்க செலவா 53,200 ரூபாய் அவங்க அன்னைக்கு அன்னதானம் போட்டிருக்காங்க. சரிங்களா? அதுதான் இந்த வரவு. இது வரவு. இதை எவ்வளவு சொல்லிடுறேன். மொத்த வரவு வந்து 2,57,151 ரூபாய். செலவு வந்து 2,52,062 ரூபாய். இதுல இருந்த கையிருப்பு 4,531 ரூபாய். இந்த பத்தாவதுக்கு இதுல இருந்து எடுத்து போட்டிருக்க அந்த காசை அதுலதான் எல்லாம் சேர்த்து 2,500 ரூபாய் சம்திங் நம்மகிட்ட இருக்குது. இதுதான் இருப்பு, கையிருப்பு. எந்த ஒரு கணக்கு வழக்கு வேணும்னாலும் நீங்க எப்ப வேணாலும் என்னை தொடர்பு, தனிப்பட்ட செய்தியை தொடர்பு கொள்ளுங்க. நீங்க எப்ப வேணாலும் கேட்டா நான் தர்றதுக்கு தயாரா இருக்கிறேன். உங்களுக்கு பிரிண்ட் அவுட் வேணாலும் பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்துறேன். இல்ல நீங்க அண்ணா உட்காந்து கணக்கு பார்க்கனாலும் எப்ப வேணாலும் கேளுங்க. இதுதான் கணக்கு வழக்கு. வேற யாருக்கும் ஏதாவது சந்தேகம் இருக்குங்களா? ஐயா, யாருக்காவது சந்தேகம் இருக்கா? சந்தேகம் இருந்தா கேட்டுருங்க. நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில என் செய்தியில வாங்க, நான் உங்களுக்கு தர்றேன். மிக்க நன்றி.